myv three உறுப்பினர்களுக்கு வணக்கம். நமது எம்டியோட பெயிலு ஹியரிங் டேட்டு இந்த வாரம் வரும்னு எதிர்பார்த்தங்க. ஆனால் இந்த வாரம் வரலிங்க. அடுத்த வாரம் வரைக்கும் இழுத்துட்டு போயிடுச்சுங்க. அடுத்த வாரம் எதிர்பார்க்கலாம் ஹியரிங் டேட் என்னைக்கு சொல்கிறாங்கன்னு. ஹியரிங் டேட்டு என்னைக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா நமக்கு எம்டி எப்போ பெயிலில் வெளியே வருவார்னு தெரிஞ்சிருங்க. இதான் நமக்கு ஒரு கஷ்ட காலம்னு நினச்சிக்க வேண்டியது தாங்க, வேறு வழி இல்லை. எல்லாம் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி ஹியரிங் டேட்டும் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குங்க. இன்றைக்கி சொல்லுவாங்க, நாளைக்கு சொல்லுவாங்க, நாளைக்கு எதிர்பார்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம கம்பெனி சார்பாக ஒரு வெப்சைட் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. அந்த வெப்சைட்டை வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேங்க. ஆனால் தேவையற்ற வதந்திகளை தடுப்பதற்காக இந்த ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. கூகுள் குரோமில் போயிங்க, myv three update dot com அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா ஒரு வெப்சைட் ஒன்று ஓப்பன் ஆகுங்க. அதுக்குள்ளே போனீங்கன்னா இனிமேல் எம்டியோட பெயில் அப்டேட்டு எல்லா விஷயமுமே ஆடியோவோ வீடியோவோ அதில் போஸ்ட் பண்ணிடுவாங்க கம்பெனி சைடு இருந்து. அந்த கூகுள் குரோமில் ரைட் சைடு கார்னரில் மேல் பக்கம் மூணு டாட் இருக்குங்க. அந்த டாட்டை டச் பண்ணிங்கன்னா ஆட் ஹோம் ஸ்க்ரீன் வருங்க. அதை ஓகே பண்ணிங்கன்னா உங்களுக்கு முன்னாடியே வந்து நின்றுக்கும். நீங்கள் ஒவ்வொரு டைமும் myv three update dot காம்னு கூகுள் குரோமில் டைப் பண்ணி உள்ளே போகிற மாதிரி இருக்காது. ஒரு டைம் ஆட் ஹோம் ஸ்க்ரீன் கொடுத்துட்டிங்கன்னா அது நமக்கு மொபைலில் முன்னாடியே நின்றுக்குங்க. நீங்கள் அதை ஒரு டைம் டச் பண்ணிங்கன்னா டைரெக்டாக உள்ளே போயிருங்க. இனிமேல் எல்லா அப்டேட்டும் நமக்கு அதுலேயே வந்துடுங்க. நம்ம தேவையில்லாமல் நெகட்டிவ் வீடியோ இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அப் அப்பப்போ என்னென்ன என்னென்ன நடக்குதுன்னு நமக்கு அதுலேயே வீடியோவாக வந்துடுங்க. எல்லோரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அடுத்த வாரம் எம்டியோட பெயில் டேட்டு கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. அதிலிருந்து ஒரு நாள் ரெண்டு நாளாக நம்ம எம்டி வெளியே வந்துடுவாருங்க. சில பேர் அமௌண்ட்டு வராத வராதுன்னு சொல்கிறாங்க. அதையெல்லாம் நம்பாதீங்க. நம்ம எம்டி பெயிலில் வெளியில் வந்தோடனே எல் எல்லாமே சீராக்கிடுவார். எல்லாத்துக்கும் பாரபட்சம் இல்லாமல் அமௌண்ட்டு கிடைக்குங்க. ஸ்டோரெல்லாம் ஓப்பன் ஆயிரும். அப்புறம் ஜோனல் ஆஃபீஸும் ஓப்பன் ஆயிருங்க. எல்லாமே நார்மலுக்கு கொண்டு வந்துடுவார். யாரும் அமௌண்ட்டு பற்றி யாரும் கவலைப்படாதீங்க. இப்போ கொஞ்சம் சிரமமாக தாங்க இருக்கும். நம்ம எல்லாத்தையும் தாண்டி வந்து தான் ஆகணும், பொறுத்து தான் ஆகணுங்க. பாரபட்சம் இல்லாமல் எல்லாத்துக்கும் அமௌண்ட்டு கிடைக்குங்க. ஸ்டோரில் இல்லாத பொருளெல்லாம் ஃபுல்லாக சப்ளை ஆயிருங்க. ஜோனல் ஆஃபீஸும் ஓப்பன் ஆயிரும்.
அப்பப்போ நடக்க வேண்டிய மீட்டிங்கு ஜோனல் ஆஃபீஸில் எல்லாம் கரெக்டாக நடக்குங்க. யாரும் கவலைப்படாதீங்க. எல்லோரும் இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணுங்கள். எல்லாருமே சேவ் பண்ணி வச்சுக்கங்க. இந்த வெப்சைட்டோட லிங்கு இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் பேஸ்ட் பண்ணிடுறேங்க. அதை அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா டைரெக்டாக கூகுள் குரோமுக்குள்ளே போயிடும். நன்றி, வணக்கம்.